Welcome to Sarveshwaraa nursery. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய செடி எல்லோ கலர் கனகாமரங்க. செடிகள் பார்க்கலாம், நல்லா டார்க் க்ரீனில் இருக்கும். பூக்கள் வந்து நல்லா டார்க் எல்லோவில் இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்கவே. செடிகள் நல்லா அடர்த்தியாக வரும் இந்த வெரைட்டி. இது வந்து நாட்டு கனகாமரம். இது எல்லா இடத்துலையும் நார்மலாக கிடைக்கக்கூடிய வெரைட்டி தான். ஆனால் இப்போ கொஞ்சம் ரேராக இருக்குங்க நாட்டு கனகாமரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ரெட் கலர் கனகாமரங்க. இது நல்லா ரெட்டிஸாக இருக்கும். இது பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க, ரெட்டு கனகாமரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டெல்லி கனகாமரம். நாட்டு வெரைட்டியோட கொஞ்சம் டார்க்காக இருக்குங்க. இது காம்புகள், அந்த பூனுடைய காம்பு நீட்டமாக இருக்கும். இது வந்து க்ரீன் கலர் கனகாமரங்க. இது நேத்தி பூ, இன்றைக்கி பூத்து நல்லா பளிச்சுன்னு இருந்திருக்கும். இப்போ நம்ம வீடியோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.